Nee Naan Kaadhal சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ராகவோட கடந்த கால வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே காமிக்க போறாங்க. ஸோ அவரு மது மதுன்னு ஒரு கேரக்டர சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? மதுவுக்கு என்னாச்சு? ஸோ எதனால ராகவ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத தான் வந்து பார்த்தீங்கன்னா, இதுல காமிக்க போறாங்க. ஸோ ராகவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிறாப்புல. ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு மது மது அப்படின்னு சொல்லி ஒளறிக்கிட்டே வந்திருக்கிறாப்புல. நம்ம abi தான் வந்து பார்த்தீங்கன்னா, ராகவ கார்ல அழைச்சுக்கிட்டு வராங்க. அழைச்சுக்கிட்டு வரும்பொழுதே மது மதுன்னு தான் சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. ஸோ அதுவரைக்கும் மது அப்படின்னு யாருன்னே தெரியாம தான் நம்ம abi இருந்திருக்கிறாங்க. இப்ப மதுனா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, ராகவோட டைரிய எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ராகவோட கவிதையெல்லாம் ஒரு தடவ நம்ம abi படிச்சு பார்த்தாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி நெறைய கவிதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மதுவ பத்தி நம்ம raghav எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல நம்ம ராகவோட வாழ்க்கை வரலாற abi தெரிஞ்சுக்கிட்டு, இவ்வளவு நல்லவரா நம்ம raghav அப்படிங்கிற மாதிரி அபிக்கு வந்து இதுக்கப்புறம் ராகவ புடிக்க ஆரம்பிச்சுரும். ஸோ இதுதாங்க ப்ரோமோல காமிச்சிருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.